அனைவருக்கும் வணக்கம். திருகார்த்திகை deepam எப்போது வருகின்றது? விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் எந்த நேரம்? பரணி தீபம் எப்போது ஏற்ற வேண்டும்? எந்த தேதியில் ஏற்ற வேண்டும்? மொத்தம் திருகார்த்திகை deepam எத்தனை நாட்கள் நாம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். அதாவது பெரிய கார்த்திகை அப்படிங்கிறத சொல்லுவோம். சிவபெருமானுக்கும் உரிய நாள், முருகனுக்கும் உரிய நாள். அதாவது சிவபெருமான் திருக்கார்த்திகை அன்று மக்களுக்கு ஜோதி ரூபத்தில் காட்சி கொடுக்குற முக்கியமான நாள் தான் இந்த நாள். இந்த நாள் அன்று சிவபெருமான் வழிபாடும் முருகனுடைய வழிபாடும் மிக மிக சிறப்பாக நடக்கும். இந்த நாளில் எல்லோருமே கட்டாயமாக வழிபாடு செய்கின்ற ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 தீபம் நம்ம ஏற்றணும். ஒன்று பார்த்தீங்கன்னா பரணி தீபம், இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா பாஞ்சராத்திர தீபம். இந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இறைவனுக்கு உரியது. அதாவது பரணி தீபம் நமக்கு எதற்காக நம்ம ஏற்றுகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைப்பதற்காக, நம்மளுடைய பாவங்கள்லாம் போக்குவதற்காக தான் நம்ம பரணி தீபம் ஏற்றுகிறோம். திருக்கார்த்திகை பார்த்திங்கன்னா சிவனுடைய அருள் கிடைப்பதற்காக சிவன் ஜோதி ரூபமாக காட்சி கொடுத்த நாள் இந்த நாள். அதனால் நம்ம திருக்கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா திருமாலுக்காக இந்த மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த தீபம் நம்ம ஏற்றுகிறோம். இப்போ முதல் நாள் பரணி தீபம் நம்ம ஏற்றணும். திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றுவோம். அதாவது திருக்கார்த்திகை முதல்ல என்னைக்கு வருது அப்படிங்கிறது பார்ப்போம். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வருது. 3/12/2025 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை தினத்தன்று வருது. இப்போது நமக்கு 3ஆம் தேதி திருக்கார்த்திகை, அதற்கு முதல் நாள் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தினத்தன்று கார்த்திகை மாதம் 16 2/12/2025 பரணி தீபம் நம்ம ஏற்றணும். எப்போது நம்ம ஏற்றணும் அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே நம்ம ஏற்றுவோம். ஆனால் நமக்கு மாலை 6:20 வரை பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. அதற்கப்புறம் தான் நமக்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அதனால் மாலை 6:20க்கு மேலே நம்ம பரணி தீபம் ஏற்றுவது சிறப்பு. எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா பஞ்சபூதம் அடிப்படையாக வைத்து நம்ம 5 அகல் விளக்கு நம் ஏற்றினால் போதும். எங்கே ஏற்ற வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய வாசலில் ஏற்றலாம், ரொம்ப சிறப்பு. நம்ம வாசலில் பார்த்தீங்கன்னா 5 அகல் விளக்கு வைத்து ஏற்றலாம். பரணி தீபத்தன்று 5 தீபம் மட்டும் நம் ஏற்றினால் போதுமானதாக இருக்கும். இல்லை நிறைய ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக நம்ம ஏற்றலாம். பஞ்சபூதம் அடிப்படையாக வைத்து 5 தீபம் மிக மிக முக்கியமாக நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் அர்த்தம். நம்ம எத்தனை தீபம் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம். அடுத்து திருக்கார்த்திகை அன்று நம்ம எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா 3ஆம் தேதி கார்த்திகை, அதாவது திருக்கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும்.
அந்த டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேலே நமக்கு வந்து திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றிய பிறகு, நம்ம ஜோதியை பார்த்த பிறகு நம்ம வீட்டில் ஏற்றணும். அங்கே நமக்கு 6 மணிக்கு கரெக்டாக நமக்கு வந்து ஜோதி ஏற்றிடுவாங்க. அந்த ஜோதியை மனம் குளிர நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம வீட்டில் நம்ம ஏற்ற வேண்டும் மாலை 6 மணிக்கு மேலே. எத்தனை தீபம் நம் ஏற்ற வேண்டும் அப்படின்னா நட்சத்திரம் அடிப்படையாக வைத்து 27 தீபம் நம்ம ஏற்றணும். குறைந்தது 6 தீபம், சரிங்களா? பரணி தீபத்தன்று குறைந்தது 5 தீபம், திருக்கார்த்திகன்று குறைந்தது 6 தீபம். 6 வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து 6 முகம் கொண்டவர் இல்லையா? அந்த கார்த்திகை நட்சத்திரம் சொல்லுவோம் இல்லையா, 6 பெண்கள். அந்த 6 பெண்கள் அடிப்படையில் வைத்து தான் நமக்கு திருக்கார்த்திகையும் கொண்டாடப்படுது. அதாவது நம்மளுடைய முருகப்பெருமானை வளர்த்தது கிருத்திகை பெண்கள் தான். கார்த்திகை பெண்கள் சொல்லுவோம். கார்த்திகை நட்சத்திரம் தான் கிருத்திகை, கிருத்திகை நட்சத்திரம் தான் கார்த்திகை. இதை நம்ம குழப்பிடக்கூடாது. ஸோ கார்த்திகை நட்சத்திர பெண்கள் தான் முருகனை வளர்த்ததுனால இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்று நம்ம வந்து கார்த்திகை பெண்களுக்கு நன்றி செலுத்துமாறு நம்ம வந்து நட்சத்திரம் அடிப்படையில் நம்ம தீபம் ஏற்றலாம். மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. நம்ம 27 தீபங்களும் ஏற்றலாம். குறைந்தது 6 தீபம் நம்ம ஏற்றினால் போதுமானதாக இருக்கும். ஆனால் நம்ம திருக்கார்த்திகை என்று நம்ம நிறைய தீபம் ஏற்றோம் பார்த்தீங்களா? அதனால நீங்கள் வந்து தாராளமாக 27 தீபம் ஏற்றலாம். அதற்கு மேலே நம்ம ஏற்றலாம். குறைஞ்சது நம்ம 27 அல்லது 6, அதற்கு மீறியும் நம்ம ஏற்றலாம். 51 விளக்கு, 108 விளக்குலாம் நம்ம ஏற்றலாம். எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் நம்ம வீட்டில் நம்ம ஏற்றலாம். குறைந்தபட்சம் இத்தனை தீபம் அப்படிங்கிறதுனால 27 அல்லது 6 ஏற்றிக்கோங்க. மூன்றாவது நாள் பாஞ்சராத்திர தீபம் பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி வருது. அந்த 4ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நீங்கள் 2 தீபம் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். எல்லாமே வாசலில் நம்ம ஏற்றணும். பூஜையிலையும் ஏற்றணும், வாசலில் ஏற்றணும். அதாவது நம்ம வந்து திருக்கார்த்திகை அன்று ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஏற்றுவோம். நம்ம வந்து சமையலறையில் ஏற்றணும், பூஜை அறையில் ஏற்றணும், ஹாலில் ஏற்றணும், நம்ம வந்து மெயின் என்ட்ரன்ஸ் வாசலில் ஏற்றணும், நம்ம கேட்டுக்கு அடுத்து இருக்கிற வாசலில், அந்த தெரு வாசல் சொல்ல முடியாது, அங்கேயும் நம்ம வந்து நம்ம வீட்டு அந்த வாசல் படி இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த படியில் நம்ம ஏற்றணும். ஸோ காம்பவுண்டு செவரு, போத்திக்கோ இதெல்லாம் என்னென்ன நம்ம வச்சுருக்கோமோ அதில் ஏற்றணும். முன்புறம் பின்புறம், அதாவது நம்ம பின் வாசல் இருக்குன்னா அங்கே ஏற்றணும். அப்புறம் அதற்கப்புறம் வந்து மொட்டை மாடியில் நம்ம ஏற்றணும். நம்ம வந்து அந்த ஸ்டெப்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, மாடிக்கு போகிற ஸ்டெப்ஸில் நம்ம ஏற்றணும். பிறகு உரல் அம்மி எல்லாம் வச்சுருக்கோம்னா அங்கே ஒரு தீபம் ஏற்றணும். செடி கொடியெல்லாம் வச்சுருக்கோங்கன்னா அங்கே ஒரு தீபம் ஏற்றணும். அப்புறம் அரிசி பருப்புலாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதற்கு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றுவாங்க. தண்ணி வச்சுருக்கிற பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றுவாங்க. ஸோ நிறைய தீபம் ஏற்றுவாங்க. நம்ம வந்து இவ்வளோ தான் ஏற்றணும் அப்படி இல்லை, எவ்வளோ தீபம் வேண்டுமானாலும் நம்ம ஏற்றணும். நம்மளுடைய ஒவ்வொரு ரூமுக்கும் கதவு இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த படிக்கிட்ட வந்து நம்ம ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு ரெண்டாக நம்ம ஏற்றி வைக்கணும்.
குத்து விளக்கு வைத்து ஒரு குத்து விளக்கு வச்சு அதற்கு சுற்றி நீங்கள் வந்து ஒரு 6 விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றுவது இன்னமும் பார்ப்பதற்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், வாசலில் குத்து விளக்கு வச்சு ஏற்றலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து குத்து விளக்கு வச்சு அலங்காரம் செய்து ஏற்றுவாங்க. திருக்கார்த்திகை அன்று தாராளமாக ஏற்றலாம், தவறு கிடையாது. ஏன்னா பொதுவாக நம்ம வந்து குத்து விளக்கு வந்து வீட்டுக்குள்ளே தான் நம்ம ஏற்றுவோம். நிறைய பேர் வந்து வாசலில் வந்து இந்த திருக்கார்த்திகை அன்று மட்டும் ஏற்றுவாங்க, தவறு கிடையாது, ஏற்றலாம். நானும் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். ஸோ ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அகல் விளக்கு மட்டும் நம்ம ஏற்றிக்கலாம். ஹால் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டு ஹாலில் வந்து குத்து விளக்கு நடுவில் வச்சு பூக்களால் கொஞ்சம் அலங்காரம் செய்துட்டு சுற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், பார்ப்பதற்கு ரொம்ப அழகாகவும் அற்புதமாக நம்ம இருக்கும். நம்மளுடைய இல்லம் வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கும். அந்த இறைவன் பார்த்திங்கன்னா ஜோதி ரூபமாக தான் காட்சி கொடுக்குற நாள் இந்த நாள். அதனால் எவ்வளோ ஜோதி நம்ம வீட்டில் எரிகின்றதோ அவ்வளோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் விளக்கு வந்து தாராளமாக ஏற்றுங்க. நல்லெண்ணெயில் ஏற்றுவதான் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லெண்ணெயில் ஏற்றுங்க. நிறைய பேர் வந்து இந்த மெழுகு வர்த்தி இதெல்லாம் ஏற்றுவாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய சௌகரியம் பொறுத்து நம்ம முடிந்த அளவுக்கு பார்த்தோன்னா, ஏன்னா அதுவும் ஒரு பிஸ்னஸ் பார்த்திங்களா, அவங்களும் உங்களுடைய தொழிலும் சிறப்பாக நடக்கணும். ஸோ அதனால் வந்து அவங்களுடைய விருப்பம், எந்த விளக்கு வேணாலும் நம்ம ஏற்றலாம், ஒன்று தவறு கிடையாது. குறைஞ்சது ஒரு அகல் விளக்கும் ஒரு 6 விளக்காவது நம்ம ஏற்றிட்டு அடுத்து நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து அந்த டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக வந்து அந்த கேண்டில் மாதிரி லைட்டு இது ஏற்றுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அதை பயன்படுத்திட்டு பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. உங்கள் மெயின் வாசலில் வந்து அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. மற்றபடி உங்களை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் டெக்கரேஷன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அலங்காரத்துக்காக விளக்கு ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். ரொம்ப பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து டவுட் கிளியராக இருக்கும். 2ஆம் தேதி வந்து பரணி தீபம், 3ஆம் தேதி திருக்கார்த்திகை, 4ஆம் தேதி பாஞ்சராத்திர தீபம். ஸோ எல்லாருமே சிறப்பாக தீபம் ஏற்றி கொண்டாடுங்க. இப்போ வந்து வழிபாடு நம்ம எடுத்துக்கிறப்போ முருகனுடைய வழிபாடு, சிவபெருமானுடைய வழிபாடு செய்யணும். சிவபெருமானுடைய படம் இருக்குன்னா படத்தை எடுத்து வைத்து வில்வ இலையால் அலங்காரம் செய்துக்கோங்க. முருகன் படம் இருக்குன்னா முருகன் படத்திற்கும் வில்வ இலை மற்றும் செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நெய் தீபம் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. தீபம் ஏற்றிக்கோங்க. 6 தீபம் ஏற்றணும். முருகப்பெருமானுக்கு 6 அகல் விளக்கு நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். நெய்வேத்தியமாக தினை மாவு, நம்ம தேன் கலந்து வைக்கலாம். நம்ம பொரி உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாள் இன்று பொரி உருண்டை வைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், சாதங்கள். ஸோ உங்களால் என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுதோ அதை நீங்கள் செய்து வழிபாடு செய்வது. இந்த நாளில் நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் உங்களுக்கு வந்து முருகப்பெருமானும் சிவபெருமான் அருளோட உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நிறைவேறும். திருக்கார்த்திகை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. முருகனுடைய அருளோடு சிவபெருமானுடைய அருளோடு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறும். பொருளாதார முன்னேற்றம் மேம்படும். நினைத்த காரியம் நினைத்தபடியே நமக்கு கை கொடும். இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த திருக்கார்த்திகையோட தாத்பரியமே பார்த்தீங்கன்னா இருளை போக்கி வெளிச்சத்தை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நிறைய கவலைகளும் சோதனைகளும் வேதனைகளும் இருண்டடிச்சு போய் நம்ம வாழ்க்கை இருக்கும். எப்படா நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம காத்துட்ருப்போம். ஸோ அது வந்து திருக்கார்த்திகை என்று நமக்கு நிச்சயமாக அது அமையும். ஸோ நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஜொலிக்கும்.
நமக்கு எப்படி இறைவன் வந்து ஒரு ஜோதி ரூபத்தில் நமக்கு காட்சி கொடுத்து நமக்கு வந்து பிரகாசத்தை கொடுக்குறாரோ அதே போல் நம்ம வாழ்வும் இந்த நாளிலிருந்து பிரகாசமாக மாறும் அப்படிங்கிறதுக்காக தான் இது தாத்பரியமாக இந்த திருக்கார்த்திகை கொண்டாடப்படுது. இறைவன் பார்த்தீங்கன்னா ஜோதி ரூபம் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம வந்து இறைவனை முழு மனதோடு நம்ம வந்து அர்ப்பணித்து வழிபாடு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக இறைவன் அருளோடு மென்மேலும் வாழ்க்கையில் வந்து முன்னேறிக்கொண்டே நம்ம இருக்கலாம். கடவுளுடைய ஆசீர்வாதம் எப்போதுமே எல்லாருக்குமே இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒருத்தருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.